இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் நிமிட நற்செய்தியினுடைய வாழ்த்துக்கள், வணக்கங்கள் இம்மாதத்துக்கான. ஆண்டவரே என் மன்றாட்டு உம் திருமுன் வருவதாக. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய மன்றாட்டு, நம்முடைய விண்ணம் விண்ணப்பம், நம்முடைய ஜெபம் ஆண்டவர் திருமுன் வர வேண்டும். யாரை நோக்கி நாம் கூப்பிடுகிறோம்? யாரை நோக்கி நாம் கூவி அழைக்கிறோம்? யார் மீது நம்பிக்கை வைத்து ஜெபிக்கிறோம்? கடவுள் நமக்கு அது செய்வார். உலகம் கைவிடுகிற அந்த சூழ்நிலையில், மனிதர்கள் கைவிடுகிற சூழ்நிலையில், மனிதராலும் உலகத்தாலும் நிராகரிக்கப்பட்ட சூழ்நிலையில் நாம் யாரிடத்தில் செல்கிறோம்? கடவுளிடத்தில் செல்கிறோம். அப்பொழுது நம்முடைய மன்றாட்டு ஆண்டவருடைய பாதங்களிலே போய் சேர வேண்டும். அதான் எழுதப்பட்டிருக்கிறது, ஆண்டவரே என் மன்றாட்டு உம் திருமுன் வருவதாக. என்னுடைய மன்றாட்டு, உங்களுடைய மன்றாட்டு, நம்முடைய மன்றாட்டு, விண்ணப்பம் தடையில்லாமல் ஆண்டுடைய திருமுன் வர வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவர் அதுக்கு பதில் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், நிறைய காரியங்கள் இருந்தாலும் ஒரே ஒரு காரியம் சீராக் முப்பத்தி ஐந்து பதினேழில் வாசிக்கிறோம். அங்கே சொல்லப்படுகிறது, தாழ்ச்சியோடு எழுப்பப்படுகிற மன்றாட்டு, தாழ்ச்சியோடு எழுப்பப்படுகிற ஜெபம் மேகத்தை ஊடுருவும், பதிலும் ஆசிரும் திரும்பி வரும். மனத்தாழ்ச்சியோடு நாம் ஜெபத்தை எடுக்க வேண்டும். மனத்தாழ்ச்சியோடு எழுப்பப்படுகிற ஜெபத்துக்கு தடை இல்லை. அதனால் எழுதப்பட்டிருக்க தாழ்ச்சியோடு எழுப்பப்படுகிற ஜெபம் மேகத்தை ஊடுருவும். லூக்கா பதினெட்டில் வாசிப்பது போல மனத்தாழ்ச்சியோடு அந்த ஆயக்காரன் வானத்தை அண்ணாந்து பார்க்க துணிவில்லாமல் அப்படியே பூமி பக்கமாய் முகத்தை கவிழ்ந்து பாவியின் மீது இரக்கவை என்று சொல்லி மனத்தாழ்ச்சியோடு ஜெபித்தானே, அவன் ஜெபந்தானே கேட்கப்பட்டது என்று இயேசு பெருமான் சொன்னார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய மன்றாட்டு, விண்ணப்ப, ஜெபங்கள் கேட்கப்படுவதற்கு பல வழிகள் இருந்தாலும் அதில் ஒரு வழி சிறந்த வழி, தாழ்ச்சியோடு, மிக மனத்தாழ்ச்சியோடு நம்முடைய மன்றாட்டுக்களை எழுப்புவோம். தாழ்ச்சியுள்ள ஜெபம் மேகத்தை ஊடுருவும், பதிலும் ஆசிரும் நமக்கு கிடைக்கும். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.